நம்ம இல்லாத நேரம் நம்ம பிள்ளைகளுக்கு ஒருவேளை ஏதேனும் ஆபத்து வந்துடக்கூடாது.
ஆனா
7 பிள்ளைகளும் சின்ன பிள்ளைகள் தானே.
புலியாரா இருக்காங்க.
அப்ப ஆபத்து வந்துடக்கூடாதுன்னா அதுக்கு தகுந்த கல்விகளை கற்றுக் கொடுக்கணும். அந்த காலம் தற்காப்பு படிப்பு, பஸ்தாறு விளையாட்டு, வாள் வித்தை, வில் வித்தை, போர் வித்தை, ஜலம்பு வித்தை, இத்தனையும் தன் மக்களுக்கு கற்றுக் கொடுத்தாள் தாய் பத்திரகாளி.
ஆமா, வில்லு வித்த அத்தனையும் படித்தாங்க 7 பேரும். ஆமையா.
பிள்ளைகள் ஆயகலை அனைத்தையும் படித்து வந்தார்கள். பிள்ளைகளுக்கு வயசு என்னாச்சு? 12 வயதாச்சு.
ஏ பையா.
12 வயதாக இருக்கும் நாளையிலே பிள்ளைகள் எல்லாம் தாய் பத்திரகாளி அழைத்தார்கள்.
ஆமா,
அம்மா, எங்களுக்கு வயது 12 ஆச்சு, எல்லா வித்தைகளையும் நீ கற்றுக் கொடுத்திருக்க, இந்த வித்தைகளை பரீட்சை செய்து பார்க்க வேண்டும்.
என்னை பெத்த பத்திரகாளி, ஆமா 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 ஆமா
இப்ப நம்ம ஒரு படிப்பு படிச்சிருக்கோம் அப்படின்னா அந்த படிப்புக்கு ஒத்திக்க வேணும். முதல்ல ட்ரைனிங் கொடுக்காங்க இல்லையா?
ஆமா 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 ஆமா, ட்ரைனிங் பண்ணணும்ல, அது மாதிரி ட்ரைனிங் கொடுக்கணும்.
அதனால நாங்கள் கற்ற வித்தைகளை எல்லாம் காட்டிலே போய் நாங்கள் விளையாண்டு வெற்றி பெற்று வரலாம்னு நினைக்கிறோமான்னார்.
ஆமா, போயிட்டு வாங்க.
அப்பா நீங்க போயிட்டு வாங்க, ஆனால் ஒன்று, நீங்க கற்ற வித்தைகளை எல்லாம் நீங்கள் வெற்றி பெறுவதை பார்க்கணும்.
என்னப்பா
ஆனா ரொம்ப தென் திசைக்கு போயிடாதங்க.
சொன்னா ரொம்ப எட்டு எட்டுன தேசத்துக்கு போக கூடாது.
ஏன்?
எதுக்கு?
தென் திசை மலைவளம் நிறைந்த நாடு.
ஆமாப்போ,
அந்த மலைவளம் நிறைந்த நாட்டிலே ரிஷிமார்கள் தவம் இருப்பார்கள்.
ஆமா, காடுக்குள்ள தவம் இருப்பாங்க.
நீங்க சென்றீர்களான ரிஷிமார்களுடைய தவம் நிலை கலைந்து போகும்.
அதனால நீங்க எட்டி போக கூடாது.
சாபத்துக்கு நம்மால் ஆளாகி விடக்கூடாது.
நீங்க அந்த சாபத்துக்கு ஆளாகக்கூடாது.
நாம் சான்றோர்கள் சத்திரியர்களாக என்றும் வாழ்ந்து வர வேண்டும் அப்பா.
இந்த உலகத்துல வாழ மக்கா
அதனாலதான் இன்னைக்கு பாருங்க, நல்லதையே நினைப்பார்கள், நல்லதையே செய்வார்கள்,
யாருக்கும் கேடு நினைக்க மாட்டார்கள், நல்லதுதான் பண்ணுவாங்க.
கேடு நினைக்க மாட்டார்கள். ஈவு இரக்க குணங்கள் படைத்தவர்கள், தெய்வ பக்தி நிறைந்தவர்கள்.
சார்ந்தோர் நாடார் மக்கள் எல்லாம்.
அப்பேற்பட்ட சான்றோர் குல மக்கள் 7 பேர்களையும் என் தாய் பத்திரகாளி நீ கானகம் சென்று கற்ற வித்தைகளையெல்லாம் பார்த்து வாருங்கள் என்று தாய் அனுப்புகின்றார்.
ஆமா ஆமா, பெத்தவ அனுப்புதா என்ன?
அப்படி அனுப்புகின்ற பொழுது என் தாயாக என் அம்மா பத்திரகாளியுடைய பிள்ளைகள் 7 பேர்களுக்கும் நாங்க காட்டிலே விளையாண்டு வரக்கூடிய வேளையில தாகம் அதிகமாக இருக்கு, தாகம் தணிக்க ஒரு இடத்துலையும் தண்ணீர் இல்லையே.
ஆமா, ஏதாயே எங்களுக்கு தாகமல்ல கிடையாது, அந்த நாட்டை தண்ணி இல்லையா?
உடனே என் தாயாகிய பத்திரகாளி கையில இருந்த பொன் பிரம்பை கொண்டு பூமியில ஓங்கி ஒரு குத்து குத்தினான்.
இந்த பொன் பெரம்பு வச்சிருக்கா. யார் இந்த பத்திராளியம்மா வாங்கி குத்துனால?
என் தாய் பத்திரகாளி பூமியிலே குத்தின இடத்திலே பொங்கி வருகிறது பாலாக தண்ணி.
ஏ அப்பா, பாலா பொங்கல செய்து.
பாலாக தண்ணீர் பொங்க இந்த தாகத்தை எல்லாம் தீர்த்தார்கள் தான் மக்கள் 7 பேர்களும்.
ஆமா,
உங்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த சொன்ன நீங்க தாகம் என்று கேட்டதுனால பாலாக மேலேச கலைஞர்கள் வருமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
இந்த சுணக்கரை. ஆமா, பாலா பொங்க வச்சுட்டேன்.
பொங்குது.
ஆமா.
இதிலே நீங்கள் அசுத்தம் செய்துவிடக் கூடாது.